வீட்லேயே ஸ்வீட் பண்ணணும்னா ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு ஜூஸியான ஸ்வீட்டு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதே சமயம் நம்ம ஈஸியாகவும் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப்பு, அப்படி இல்லைன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழம்பு கரண்டி அளவுக்கு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணால் போதும். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாம் நார்மலாக கையாலேயே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தயிர் சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு நம்ம பிணையும் போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு புளிப்பு தன்மை கிடைக்கும். அதனால் நல்லா ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி விட்டு விட்டு நீங்கள் வந்து நார்மலாக சப்பாத்தி மாவு பிணையிற அளவுக்கு அந்த மாதிரி பிணைஞ்சாலே போதும். எக்ஸ்ட்ராவாக எந்த மாவும் ஆட் பண்ண வேணாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பிணைஞ்சிட்டாலே போதும். எப்போவுமே சப்பாத்தி மாவு நம்ம பிணைஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறது ரொம்பவே நல்லது. இதை வந்து கொஞ்ச நேரம் நம்ம, அதாவது கொஞ்ச நேரம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து மூடி போட்டு நல்லா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு table spoon white sugar add பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து ஒரு மூணு பல்லு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா பவுடராக அரைச்சாலே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு. நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி இந்த மாதிரி அரைச்சிட்டா போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப்பு ஒயிட் சுகரு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் நம்ம ஒயிட் சுகர் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஒயிட் சுகருக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பதம் மாதிரி நம்ம ரெடி பண்ண வேணாம். இதை வந்து ஒரு ஜீரா சிரப்பு மாதிரி நம்ம ரெடி பண்ணால் போதும். நல்லா கரைஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், அதனால நான் ஆட் பண்ணாலும் ஒன்று தான், நீங்கள் ஆட் பண்ணாமல் விட்டாலும் ஓகே தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது கொதி வந்த பிறகு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சோம் பார்த்தீங்களா மாவு, அதை வந்து இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி தட்டி ரெடி பண்ணிக்கோங்க. மாவை தொட்டு பார்க்கும்போதே நமக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுலேருந்து நல்ல ஒரு சின்ன பீஸ் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம சப்பாத்தி மாவு நம்ம ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, சப்பாத்தி மாவு பூரி எல்லாம் சுடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா இது பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக சப்பாத்தி பூரி மாவு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா ஈஸியாக வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா வந்துடும். இதை வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹீட்டான டவாவில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் குக்கிங் ஆயிலை ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி போட்டு பூரி ஃப்ரை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணாலே போதும். ஆனால் இதில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ஃபுல்லாக ஃப்ரை பண்ண வேணாம், ஒரு பாதி அளவுக்கு வெந்தாலே போதும் நமக்கு பூரி. இந்த பூரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வந்து ஒரு ஒயிட் ஷேப்புக்கு இருந்தாலே போதும். ரொம்ப ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் விட்டுறாதீங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. எல்லா பூரியும் ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரா சிரப்பையும் நம்ம பூரியையும் வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஹீட்லாம் குறையிற அளவுக்கு ஆற வச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து இதில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு நல்லா ஊறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப ஊறணும், நல்லா ஊறினா தான் நமக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி டபுள் கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஜீராலாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலை மிக்சரை ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை மிக்சரை ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாதி பூரி அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இந்த மாதிரி வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி பாதி பூரி அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே பாதியாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா அது அப்படியே ஒட்டிக்கும், நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொட்டுக்கடலை மிக்சரையும் நடுவில் வச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா அது அப்படியே மூடிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து ரொம்ப நைஸாக துருவ வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற அளவுக்கு இந்த மாதிரி துருவினா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாம் முந்திரி வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்லைசஸாக பீஸ் பீசஸாக வெட்டி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஜூஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மக்கிட்ட ஜீரா வாட்டர் எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் அப்படியே வந்து மேலே விட்டுருங்க. மேலே விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸ்கூல்லேருந்து வர பசங்க ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ஈஸியாகவும் பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.